நம்ம இன்றைக்கி கோதுமை வச்சு சாஃப்டான ஸ்பஞ்சியான cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்லா சாஃப்டாக இருக்கும், கடையில் கிடைக்கிற cake போலவே இருக்கும். கேக்னாலே குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம வந்து கேக்னாலே மைதால தான் செய்யணும்னு நினைப்போம். அப்படியெல்லாம் கிடையாது. கோதுமை மாவில் கூட நல்ல சாஃப்டான பெர்ஃபெக்டான cake செய்ய முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த recipe பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு இரநூற்றி ஐம்பது எம்எல் அளவு இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப் எடுத்துகிட்டு இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சுக்கோங்க. இது கூடவே பேக்கிங் பவுடர் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு இது நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் சுகர் ஜாஸ்தி சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத ஏதாவது ஒரு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எந்தளவு முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி எசன்ஸ் எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதுக்கு பதிலாக தான் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் சேர்த்து பண்ணும்போது அந்த வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். அரைச்ச பேஸ்ட்டை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கோதுமாவு கூட சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. மாவு ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து cake மாவு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்க்கணும். நான் ஏற்கனவே ஒரு அரைக்கப்பளவு பால் சேர்த்துருந்தேன்ல, இப்போ மறுபடிக்கும் ஒரு அரைக்கப்பளவு பால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஒரே டைமில் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா சில மாவு அதிகமாக தண்ணி இழுக்கும், சில மாவு தண்ணி இழுக்காது. அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு பால் செலவாச்சு. இப்போ இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ மாவு தயாராக இருக்குது. அடுத்து ஒரு cake ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டுட்டு எல்லா பக்கமும் படுறது அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுக்காக பண்ணுறோன்னா கேக்கை நம்ம வெளியில் எடுக்கும்போது இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே அழகாக வெளியில் வரணும், அதுக்காக தான் பண்ணுறோம். இந்த மிச்சம் இருக்க கோதுமை மாவை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு வச்சுருங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த ஸ்டெப் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பட்டர் ஷீட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் எல்லாருக்கிட்டே இருக்காது, அதனால் நான் இந்த ஸ்டெப்பில் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க cake மாவை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த cake ட்ரேக்கு மாற்றிடுங்க.
நான் இன்றைக்கி கடாயில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அவனில் செய்கிறதுக்கு என்ன டைமிங்கில் செய்யணும்னு நான் வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். இந்த கேக்கை நீங்கள் அவன்லையும் பண்ணலாம், கடாயிலையும் பண்ணலாம். இப்போது cake மாவை இது போல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா டேப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் பத்து நிமிஷத்துக்கு சூடுபடுத்திட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ரிங் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உப்பு, மணல் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரிங் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கடாய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம cake ட்ரேயை உள்ளே வைக்கணும். வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. cake நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி இல்லைன்னா டூத்பிக் உள்ளே இன்சர்ட் பண்ணி பாருங்கள். அதில் மாவு ஒட்டாமல் வந்ததுன்னா cake நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா நல்லா கேக்கை ஆற வச்சுட்டு சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா இது போல் ஓரங்களை கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இது போல் கவிழ்த்துனீங்கன்னா cake வந்து ஈஸியாக வெளியில் வந்துடும். இப்போ மேலாப்பில் இருக்கிற இந்த லேயர்ஸை வந்து நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அதே மாதிரி மேலே வெடித்து வந்திருக்கல இந்த பகுதி, இதையுமே நான் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட போகிறேன். இந்த cake நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது இது நீங்கள் கோதுமாவில் தான் பண்ணீங்க, வீட்டில் தான் பண்ணீங்கன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்ற போல் அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த cake பேக் பண்ணுறதுக்கு அவன் டைமிங் வந்து நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் அவனை பத்து நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா cake ட்ரேயை உள்ளே வச்சுட்டு நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. சில அவன் வந்து சீக்கிரமாக குக் ஆகிட்டு வரும், சில இதில் டைமிங் வந்து வேறுபடும். அதனால் நீங்கள் டூத்பிக் இன்சர்ட் பண்ணி பார்த்துட்டு cake வெந்திருக்கா இல்லையான்னு இடையிடையில செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. இதை நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு விடலாம். ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்காக கூட யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் அளவுகள் மாறாமல் அப்படியே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you, bye.